அன்பிற்கு இனியவர்களுக்கு வணக்கம். தஞ்சையிலிருந்து உங்கள் வி. சிவா. இன்றைய சிறுகதை உள்ளத்தில் உள்ளவர். மனைவியின் பிடிவாதத்தால் மகள் வீட்டிற்கு வந்த பெரியசாமி 3 மணி நேரமாக ஒரு முடிவுக்கும் வர முடியாமல் படுக்கையில் புரண்டு கொண்டிருந்தார். கேட்பதா வேண்டாமா? எந்த முகத்தோடு மகள் பிருந்தாவிடம் கேட்பது? அன்றைக்கு நீங்களே அப்படி சொல்லிவிட்டு இன்றைக்கு ஓடி வந்திருக்கீங்களே என்று கேட்டால் என்ன சொல்வது? மருமகன் தான் உடன்படுவாரா என்ன? அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்காதீங்க. கல்யாணத்துக்கு வாங்கி தர்றதா சொன்ன பீரோவை பத்தியும் கிரைண்டரை பத்தியும் இன்றைய வரைக்கும் மாப்பிள்ளை ஏதாவது கேட்டிருக்காரா என்ன? வீட்டில் தன் மனைவி வாசுகி கேட்டது நினைவுக்கு வந்து பெரியசாமிக்கு கொஞ்சம் தைரியத்தை கொடுத்தது. மாப்பிள்ளை வரட்டும், கேட்டு விடலாம். இதை தவிர வேற வழி இல்லை. இப்போது இளைய மகள் தேவிக்கு எப்படியும் கல்யாணம் ஆக வேண்டும் என்ற நினைப்பே அவரிடம் மேலோங்கி நின்றது. மகள் பிருந்தாவிடம் அன்று அவர் பேசியது சரியில்லைதான் என்றாலும் ஒரு தந்தையின் ஸ்தானத்தில் அது சரியாகவே இப்போதும் பெரியசாமிக்கு தோன்றுகிறது. மாப்பிள்ளையின் காதுகளுக்கு அந்த பேச்சு எட்டி இருக்க வாய்ப்பில்லை. பிருந்தா அந்த வகை பெண் அல்ல என்பதையும் அவர் அறிவார். பிறந்த வீட்டு பிரச்சனைகளாகட்டும் புகுந்த வீட்டு பிரச்சனைகளாகட்டும் இதுவரை இடம் மாறியதே இல்லை. அப்படி இல்லைப்பா, இவர் தான் வீட்டுக்கு மூத்த பிள்ளை, தங்கச்சியை கரை சேர்க்க வேண்டிய பொறுப்பு இவருக்கும் தான். வர்ற வரனெல்லாம் நழுவி போகுது. 3 பவுனு அதிகமாக போனாலும் போயிட்டு போகுது. இந்த தூத்துக்குடி சம்பந்தத்தை விடக்கூடாதுன்னு சொன்னாரே தவிர பற்றாக்குறைக்கு உன் நகையை கொடுன்னு என்னிடம் இவர் இன்னமும் சொல்லவில்லை. நானே தான் என் நகைகளில் 3 பவுனை கொடுக்கலாம்னு இருக்கேன். பிருந்தா இப்படி சொன்னபோது, அது எப்படி அம்மா, உனக்கு போட்டதை கொடுத்திட்டேன்னா நாளைக்கு உன் குழந்தைக்கு வேண்டாமா என்று பெரியசாமி அன்று பேசின பேச்சு அவரையே என்று வருத்தப்படச் செய்தது. வருவதாக சொல்லிவிட்டு போன தூத்துக்குடி வரனும் பிறகு வரவே இல்லை. பலவாறு சிந்தித்துக் கொண்டே படுத்திருந்தவர் ஊரில் இருந்து வந்த பிரயாண களைப்பில் அப்படியே கண்ணயர்ந்து போனார். திரும்ப கண் விழித்து பார்த்தபோது இரவு மணி 7 போயிருந்தது. உள்ளே மகளும் மருமகனும் பேசிக்கொண்டிருப்பது அவர் காதில் விழுந்தது. தயக்கத்துடன் எழுந்து பெரியசாமி உள்ளே போனார். வாங்க மாமா, உட்காருங்க. ஊர்ல எல்லாரும் சௌக்கியமா என்று உற்சாகமாய் விசாரித்தான் கனகவேல். எல்லோரும் சௌக்கியம்தான் மாப்பிள்ள என்றபடி பெரியசாமி ஏறிட்டு பார்த்தார். தேவியை கேட்டு வந்திருக்காங்களாமே, பிருந்தா சொன்னா. நல்ல இடமா இருந்தா விட்டுட வேண்டாம். பவுன் கொஞ்சம் கூடுதலா கேட்டாலும் பற்றாக்குறைக்கு பிருந்தாவின் நகைகளை போட்டு இப்போதே கல்யாணத்தை முடிச்சிடலாமாமா. பிரமித்து போனார் பெரியசாமி. தேவகியை கேட்டு வந்திருக்காங்கன்னு தான் தன் மகளிடம் இவர் சொன்னாரே தவிர நகைக்காக வந்திருக்கேன்னு இதுவரை சொல்லவே இல்லை. அப்படி இருக்க இவர் எதிர்பார்த்து வந்ததையே மாப்பிள்ளை சொன்னால், என்ன மாப்பிள்ளை சொல்றீங்க?
மைத்துனி தேவகி எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி தானே மாமா. பெரியசாமிக்கு கண்கள் கலங்கி விட்டன. ஆமா மாப்பிள்ளை, நீங்கள் எனக்கு மருமகனா இருந்தாலும் மகன் மாதிரி தான். என் கஷ்டங்களை பகிர்ந்துகிட்டதாலே. கனகவேலின் பறந்து விரிந்த விசாலமான உள்ளத்தில் பெரியசாமி கூனி குறுகி உட்கார்ந்திருந்தார். நன்றி. இந்த சிறுகதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இது வரைக்கும் பண்ணாமல் இருந்தால் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. வணக்கம்.